ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாக போற்றப்படக்கூடிய, நிழல கிரகங்களாக போற்றப்படக்கூடிய ராகு கேதுகள் பயிற்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்றால், சனி பகவானுக்கு அப்புறம் 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய ஆற்றல் என்பது ராகு கேதுகளுக்கு உண்டு. சனி கிரகம் கர்மகாரகனாக திகழக்கூடியவன். அந்த ஒரு கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு துணை கிரகங்களாக நின்று முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் தரக்கூடிய பொறுப்பு என்பது ராகு கேதுகளுக்கு தரப்பட்டது. அதனால தான் ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரனை உமிழும் ஆற்றல் வந்து, அதாவது விழுங்கி உமிழும் ஆற்றல் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அசுர வளர்ச்சி, கேது கெடுக்க ஆரம்பிச்சா, கெடுக்கிறது என்பதை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம், கெடுக்கிறது என்பது வந்து அனைத்தும் துறந்து விட்டு ஞான நிலை எட்டுவது என்பது. காரணம், ஒருத்தர் ராகு என்பது வந்து ஆசைக்காரக்கர், போகக்காரக்கர், கேது வந்து ஞானக்காரக்கர், மோட்சக்காரக்கர். அதனால தான் இந்த ராகு கேத்துகள் வந்து 180 டிகிரியில் இருக்கும். அதாவது இப்போ ராகு வந்து ஒரு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா கேது வந்து கும்பத்தில் இருப்பார். அதாவது 180 டிகிரி, அதாவது கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமே 360 டிகிரி ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு வந்து 180 டிகிரி. அதாவது அதனுடைய பொருள் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று வந்து முழுமையான ஒரு மெட்டீரியல் லைஃப்க்கு சேர்ந்த ஒரு பிளானட்டாக இருந்தால், ஒன்று வந்து அப்படி அதுக்கு ஆப்போசிட்டான பிளானட்டாக இருக்கும். அதனால இது நமக்கு வந்து 180 டிகிரியில் இருக்கும். சமசப்தமாக பார்வையில் இருக்கிறதுனால இந்த ராகு கேத்துகளை போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லை. 7 நிஜ கிரகங்கள் இருக்கும்போது சூர்யாதி சந்திர கிரக, அதாவது சூர்யாதி சந்திரர்கள் வந்து நிஜ கிரகங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். ஆனால் நிழல கிரகங்களாகிய இந்த ரெண்டு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் 7 கிரகங்களோட ஒட்டி மனுஷனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்ல பலன்களை கொடுப்பார். அதாவது இப்போ நமக்கு நிழல கிரகங்கள் என்ன, நிழல் என்னன்றது நமக்கு புரியாது இல்லையா? அது போலவே நீங்கள் என்ன கர்ம வினைகள் முன் ஜென்மத்தில் பல ஜென்மத்தில் செய்திருக்கிறீங்கன்றது பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த கர்ம வினை என்பது எப்படி தொடரும்னா, மனிதனுடைய பிறவி என்பது இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து பிறவிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த பிறவிகளில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்த 1.5 ஆண்டு காலம் ராகு கேதுகள் 18 வருஷங்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து மாறும்போது 1.5 ஆண்டுக்கு ஒரு சமயம் மாறுவாங்க இல்லையா? ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க மாறுறாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 18 வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ராகு கேது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசுர வளர்ச்சி என்றது ரெண்டு கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி, அருள் ஞானம் இந்த ரெண்டும் தரக்கூடிய நிலைகள் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. இருக்கின்ற வீடு பொறுத்தும் வரை, கோட்டணி பொறுத்தும் வரை கிரகங்களுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதிகள் போலே செயல்படுவார்கள். அதாவது வந்து பெரும்பாலும் கேது வந்து செவ்வாயோடு ஒப்பிடுவார்கள், ராகு வந்து சனி பகவானோடு ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 1.5 ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக ஒரு வெற்றி பாதை நோக்கி அல்லது ஒரு உச்ச பாதை நோக்கி கொண்டு போவது என்பது, அதே நேரத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கி கூடுதல் குறைவுகள் தந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய தன்மை என்பது இந்த ரெண்டு ராகு கேதுகளுக்கு இருக்கு. அதனால தான் இது அசுர கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு போற்றப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான், ஏன்னா இந்த ராகு கேதுகள் எப்போவுமே, ஏன்னா நிஜ கிரகங்களை வந்து நமக்கு பிரதட்சணமாக சுற்றுவார்கள் கிளாக் வைஸ் டைரெக்ஷனில். இவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றுவாங்க, அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். எதுக்கு அப்பிரதட்சணமாக? நிழல் கிரகங்கள் இல்லையா, அதனால தான் அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். அதனால தான் இந்த நிஜ கிரகங்களை விட நிழல கிரகங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டு அப்படின்றது தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இப்போ மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து நமக்கு வந்து கும்பத்துக்கு வருகிறார். அது போலவே கன்னிராசியில் இருந்த ஒரு கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இதில் முதல் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, எப்போ ஒரு ஜன்ம குருவாக ஜன்ம ராகுவாக இருந்த மீனராசி நம்மளுக்கு ஜன்ம கேதுவாக இருந்த கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா 1.5 வருஷம் வந்து அவங்க ராசிலேயே இருந்து கொண்டு பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீனராசி அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது உறுதியான உண்மையாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆக இந்த எதுக்கு சொல்லணும்னா, ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு பாவக்கிரகங்கள், அவங்க இருக்கின்ற பொதுவாக வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுகள் என்பது 3, 6, 11 ஆகிய இடங்கள், உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 அப்படின்ற இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. 10ஆம் இடம் கூட கேந்திரம். 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்கள். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் 3, 6, 11 இருந்தார் ராகன்னாவே கொடி கட்டி பறப்பான். 3, 6, 11 இருக்கிறதா கேது கொடி கட்டி பறப்பாங்க. ஆனால் ராகுனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அசுர வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருப்பார், திடீர்னு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். இல்லை கேத்துனுடைய வேலை என்ன, அவங்க வந்து ஒரு ஞான நிலை அடைந்தவர்களாக, இப்போ பட்டணத்தார் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மிகுந்த ஒரு ஐஸ்வர்ய செல்வந்தன் இல்லையா, அவர் வந்து சகலம் துறந்து விட்டு கோமணம் கட்டி வெளியே வந்துட்டார்னா கேத்தனுடைய வேலைகளை தான். அதாவது ஞான மார்க்கம், மோட்ச மார்க்கம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரம் என்ற தெய்வ அருள் மட்டும்தான். ஆக அவருடைய இந்த பிறப்பில், அதாவது ஒரு பிறப்பில்லாத நிலை, ஒரு ரெண்டரை கலந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஞானக்காரக்கனாக்கியது. அதனால தான் கொடுத்துருக்க மனுஷனுக்கு பக்தி வேணுமன்றதுக்காக கேத்துன்ற கிரகமே தோன்றிருக்குது என்றே சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா காரணம் என்றால் ராகு பலமாக இருந்தால் பயங்கரமான ஆசைக்காரக்கனாக, பயங்கரமான மெட்டீரியல் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிவாக அவங்க இருப்பாங்க. கேது பயங்கரமான ஒரு சுபத்தன்மையோடு இருந்தால் எப்போவுமே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், ஒரு மோட்சகதி அடையிறது என்பது, மகான்களை சாங்கத்தியம், மகான்களை தேடுவது என்பது, மகான்கள் ஜீவசமாதிகளை நம்ம தரிசனம் பண்ணுறது, இது போன்ற நிலைகளுக்கு, அதாவது மனிதனுடைய நிலைகள் வந்து டுவர்ட்ஸ் இன்வர்டு. இது அதாவது ரெண்டு பிளானட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இதில் வந்து ராகு வந்து டுவர்ட்ஸ் அவுட்வேர்டு. அவுட்வேர்டுன்னா இந்த உலகம், இந்த நாட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடியது ராகு. என்ன போய் சம்பாதிச்சாலும் மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான மொழி தரக்கூடியவர் கேது பகவான். ஆக இந்த ரெண்டு ராகு கேதுகளை பேச்சு 12 ராசிகளுக்கு கொடுக்கின்ற அதிருஷ்ட அவயோகங்களை பற்றி, பயங்கரமான வளர்ச்சி நன்மைகளை பற்றி நாம் ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு உள்ளே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அலசுவோம், ஆராய்வோம். முதன்மையாக நம்ம அதாவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் உடனடியாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே மற்ற ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எங்களை ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியை பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது? ராகு கேது பயிற்சி மூலமும் மிகப்பெரிய யோகம். அதே மாதிரி இப்போ நம்ம கடகத்துக்கு சொன்னது போலே சூரியனுக்கு ராகுக்கு ஆகாது. ஆனால் சூரியன் வந்து இப்போ ஜென்மத்தில் கேது வருதுங்க, ஏழாம் வீட்டில் ராகு வருது. ஏழாம் இடம் என்ன முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏழாம் இடம்னா கூட்டு தொழில் சம்பந்தமான தொழில், லைஃப் பார்ட்னரு, பிஸ்னஸ் பார்ட்னரு, நமக்கு வந்து தொழிலில் சந்திக்கக்கூடிய நபர்கள், இதை குடும்பத்தை குறிக்கின்ற கணவன் மனைவி குறிக்கின்ற பாவம் ஏழாம் பாவம். இந்த இடத்துல ராகு கேத்துக்கள் வரும்போது நிச்சயமாக குடும்பத்தில் பயங்கரமான பிரச்சனைகள் வரும். ஏன்னா நாகதோஷத்தில் முழுமையாக வர்றதுனால ஏற்கனவே பாம்பு கிரகங்களை சூரியனுக்கு ஆகாது. ஸோ இவங்க நேருக்கு நேர் 180 டிகிரியில் உட்கார்றதுனால பல பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பயங்கரமான பிரிவுகள் வந்திருக்கும். தொழில் பணி நிமித்தமாகவோ குடும்பத்தை விட்டு பல இடங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்திருக்கலாம். அங்கே குடும்பத்தில் வந்து ஒற்றுமை என்பது வராது. ராகு ஏழாம் இடத்துல அமர்ந்து இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால தான் நமக்கு இது மிகப்பெரிய பாதிப்பு தராது. எப்போ நீங்கள் வந்து ராகு கேத்துக்கள் மேலே குரு பார்வை விழுந்துச்சோ கட்டுக்குள்ள அடங்கும். அதாவது கேது மேலே விழுந்ததுனால பயங்கரமான ஆன்மீக வளர்ச்சி, ராகு மேலே விழுந்ததுனால பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லலாம். ஆக 12 ராசிகளுக்கு ராகு மேலே வந்து குரு பகவான பார்வை விழுவதனால தான் ஒரு மிகப்பெரிய அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்தில் ராகு கேத்துகள் இருந்த நிலை பொறுத்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது உறுதியாக தேடி வரும். புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் நன்றாக தேடி வரும். பெரிய பெரிய சங்கங்கள், அமைப்புகளில், அதாவது சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு புது பொறுப்புகள் வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலம். ஒரே நேரத்தில் பல தொழில்களில் ஈடுபடுறதுக்கு உண்டாகின வாய்ப்புகளை உருவாக்கும். ராசி மற்றும் லக்னத்தில் வந்து கேது வருவதால் தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் புதிய உச்சம் தொடக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். ஏஜென்சி சம்பந்தப்பட்ட தொழில்கள் கை கொடுக்கும். தொழிலில் வாழ்க்கை துணையால் நல்ல லாபம் உண்டு. அதனால் தொழிலில் வந்து வாழ்க்கை துணை இருப்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது லைஃப் பார்ட்னர்ஸ் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி காணப்படுகிறது. அதுபோல் பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாகவும் யோகத்தை தருகிறது. உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். வெளிநாடு பயணங்களால் பயங்கரமான ஒரு கெயின்ஸ் உண்டு. ஆய்வு தொடர்பான பணிகளில் இருப்போருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டு. குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களின் இரண்டாம் குழந்தை பல்வேறு சாதனைகளை படைக்கும் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் என்பது அதிகமாக தேடி வரும். ஆக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மூத்தவர்களின் உடல் நலத்தில் வந்து அதிக அக்கறை நம்ம செலுத்த வேண்டும். கேத்துவால் அடிக்கடிக்கு மனக்குழப்பங்கள் வந்துவிடும். ஏன்னா பாம்பு கிரகங்கள், கேது வந்து ஹெட்லெஸ் பிளானட்னு சொல்லுவோம். அதனால தான் பயங்கரமான மனக்குழப்பம் உண்டாக்கும். அந்த மனக்குழப்பத்துலேருந்து நீங்கள் ஒரு தெய்வீக, அதாவது ஆன்மீக வழிபாடுகள் மேற்கொள்வது நல்லது. மனதை ஒருநிலைப்படுத்தி குடும்பத்தை சரியாக பார்த்து கொண்டால் பிரச்சனை என்பது வராது. பரிகாரங்களை எடுத்துக்கொண்டால் நமக்கு வந்து குருமகான்களை வழிபட வேண்டும். பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரர்களின் வழிபாடாக இருக்கின்ற தத்தாத்திரேய சுவாமி அனுகிரகம் என்பது, நீங்கள் தத்தாத்திரேய சுவாமி அனுகிரகம் பெறது, ஷிர்டி சாய்பாபா கோயிலுக்கு போவது என்பது மிகப்பெரிய ஒரு நன்மை தருவதாக இருக்கும். கருப்பு உளுந்து, கருப்பு கொள்ளு நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு தானம் செய்வதால் நன்மைகள் கிடைக்கும். அதாவது கருப்பு உளுந்து, கருப்பு கொள்ளு, இந்த ரெண்டும் வந்து நம்ம தானம் செய்வதனால் நன்மைகள் நடக்கும். பொதுவாக ராகு கேது பயிற்சியில் நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னென்னா, திருக்காளஹஸ்தன்னு சொல்லக்கூடிய காளஹஸ்திலோ பரிகாரம் என்பது மேற்கொள்வது நல்லது. அது போலவே 1.5 ஆண்டுக்குள்ள, அது போலவே திருநாகேஸ்வரத்துலேயும் போய் நீங்கள் திருப்பாம்பள்ளம் போன்ற இடங்கள்லையும் பரிகாரங்கள் செய்வதனால் நன்மைகள் நடக்கும். நாகதோஷம் அதிகமாக இருந்த பட்சத்தில் குருமகான்கள் வழிபாடு என்பது, ஞானிகளை வழிபாடு என்பது, மகான்களின் ஆசீர்வாதம் பெறுவது என்பது சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.